எல்லாருக்கும் வணக்கம். மினிமமா நூறு ரூபாயில இருந்து கொலு பொம்மைகள் ஆரம்பிக்கிறது. செட்டு பொம்மைகளா இருந்துச்சுன்னா மினிமம் எயிட் பிப்டி ருபீஸ்ல இருந்து அப் டு டூ லேக்ஸ் வரைக்கும் பிரீமியம் டால்ஸ் கூட நம்மளோட ஷாப்ல இருக்குங்க. மண்ணால, பேப்பர் மெஷால, மார்பிள் டஸ்டால, மார்பிளால, உட்டால செய்யப்பட்ட எக்கச்சக்கமான Collections நாங்க ஒரே ரூஃப்ல அடுக்கியிருக்கோம். டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் மண் பொம்மைகளுக்கும் பேப்பர் மெஷ் பொம்மைகளுக்கும் கொடுக்கிறோம். அப் டு ஒன் இன்ச்சஸ்ல இருந்து ஆரம்பிச்சு ஃபோர் ஃபீட் வரைக்கும் டால்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும். மஞ்சள்ல ரொம்ப அழகா பிடிச்சி வச்ச மாதிரி மாங்கல்ய வரம் தரும் மஞ்சள் சரடம்மன் தசாவதாரத்திலேயே ரொம்ப யூனிக்கா ஆக்ஷன் தசாவதாரம் செட், பனிரெண்டு ஆழ்வார்களுடைய செட் இருக்கு. என்னை வந்து கொஞ்சம் தூக்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப அழகா இருப்பாங்க. உட்ல கார்விங் பண்ணி பூரி ஜெகநாத் செட்டு.
ஓகே மேம், இப்போ பேப்பர் மெஷுக்கும் ஃபைபர் மெஷுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வருது?
நல்ல தீர்க்கமா நல்ல லைஃப் டைம் கொடுக்கக்கூடிய பொம்மைகளா நம்மளோட அலங்கார் ஷாப்ல செலக்ட் பண்ணி கொண்டு வந்திருக்கோம்.
லாட் ஆஃப் Collections நீங்கள் எங்கெங்கேயோ போய் தேடுறதை விட எல்லாமே இங்கே ஒரே ஷாப்பில் கிடைக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். நம்மளோட அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட் ஷாப்க்கு எல்லாரையும் வரவேற்கிறேன். நம்மளுடைய Thiramai Pettagam சேனல் மூலயமா உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். நம்மளுடைய ஷாப் வந்து சென்னையில இருக்கக்கூடிய போரூர் Mugalivakkam பகுதியில இருக்கு. ஸோ நாங்க வந்து எஸ்பெஷலா கடந்த பதினேழு வருடங்களா கொலு பொம்மைகளுடைய சேல்ஸ் பண்றோம். எஸ்பெஷலா இந்த Mugalivakkam பகுதியில இது பத்தாவது வருடமான கொலு பொம்மைகளுடைய சேல்ஸ் போட்டிருக்கோம். ஸோ நீங்க எல்லாருமே நேர்ல வந்து வாங்கணும் அப்படிங்கிற ஒரு விருப்பம் எங்களுக்கு இருக்கு. ஏன்னா நிறைய Collections இருக்கு. எல்லாமே வந்து நாங்க கொரியர்ல அனுப்பக்கூடிய மெட்டீரியலா இல்லை. ஸோ அதனால நேர்ல வரவங்களுக்கு நிறைய ஆப்ஷன் இருக்கு. இதை தாண்டி வாட்ஸ்அப்ல ஆர்டர் எடுத்துக்கிறோம். பேன் இண்டியா ஷிப்பிங் இருக்கு. கொலு பொம்மைகள்ல மண் பொம்மைகளுக்கும் பேப்பர் மெஷ் பொம்மைகளுக்கும் வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம். பிரீமியம் டால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஃபைபர் டால்ஸ்க்கு எல்லாமே நீங்க ஃபிக்ஸட் ப்ரைஸ்ல நாங்க ரேட் வச்சிருக்கோம். ஆனா ரீசனபிள் ரேட்ல நம்மகிட்ட ப்ராடக்ட்ஸ் கிடைக்கும். நம்மளோட ஷாப்க்கு டைரக்டா விசிட் பண்ணுங்க. உங்களுக்கான கொலு பொம்மைகளை நீங்க கலெக்ஷன் பண்ணிக்கிடலாம்.
ஓகே மேம், இந்த வருஷம் என்னென்ன Collections வந்திருக்கு?
இந்த வருஷம் நிறைய கலெக்ஷன், புது புது Collections வந்திருக்காங்க. எஸ்பெஷலா நம்மளோட ஷாப்ல வந்து மினியேச்சர் கொலுப்படிகள்ல வைக்கக்கூடிய குட்டி குட்டி டால்ஸ் வந்து மார்பிள் டஸ்ட் ஃபைபர்ல கிடைக்கும்.
ஓகே
நாங்க வந்து இந்தியால இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிசன்ஸ் கிட்ட இருந்தும் இந்த பொம்மைகளை கலெக்ட் பண்ணி ஒரே ஒன் ரூஃப் கீழே வந்து நாங்க ஷோ பண்ணியிருக்கோம். ஸோ நிறைய கலெக்ஷன்ஸ் அப் டு ஒன் இன்ச்சஸ்லேருந்து ஆரம்பிச்சு ஃபோர் ஃபீட் வரைக்கும் டால்ஸ் நம்ம கிட்ட கிடைக்கும்.
ஓகே மேம், கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாமா?
கண்டிப்பா பார்க்கலாம் வாங்க. நம்ம ஷாப்ல வந்து நிறைய மண் பொம்மைகள் எல்லாமே இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்நேஷனல் ஷிப்பிங்ல கொண்டு போறவங்களுக்கு, அப்புறம் நேஷனல் ஷிப்பிங்லுக்கு கொண்டு போறவங்களுக்குன்னு தகுந்த பல, அப்புறம் ஈஸியா ஹேண்டில் பண்றதுக்கு அப்படின்றதுக்கு ஏத்த மாதிரி கொஞ்சம் ஃபைபர் டால்ஸ்ல Collections பண்ணியிருக்கோம். எஸ்பெஷலா ஃபைபர் டால்ஸ் நம்மள்ட்ட கிடைக்கும். நிறைய Collections அதுல பண்ணியிருப்போம். எஸ்பெஷலா நீங்க பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் செட்டுலாம் ரொம்ப அழகா இருக்கும். மன்னார்குடி ராஜகோபாலன், குருவாயூரப்பன், பூரண புஷ்கலாவோடு சேர்ந்து தர்மசாஸ்தா, சென்னையில பிரசித்தி பெற்ற மத்திய கைலாஷ் கோவில்ல இருக்கக்கூடிய ஆதி அந்த பிரபு, உலகளந்த பெருமாள், பார்த்தசாரதி பெருமாள், அதே மாதிரி பேப்பர் மெஷ்ல பிரீமியம் டால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆர்டிசன்ஸால ஒர்க் பண்ணக்கூடிய அழகான பொம்மைகள். நின்னுட்டு இருக்க அந்த ரவிவர்மா ஸ்டைல்ல இருக்கக்கூடிய அழகா லக்ஷ்மி சரஸ்வதி, சிவபார்வதி, லக்ஷ்மி நாராயணர், பூதேவி ஸ்ரீதேவியோட இருக்கக்கூடிய செட் எல்லாமே நம்மளுடைய அலங்கா ஷாப்ல ஃபைபர் டால்ஸ்ல ப்ரீமியமா கிடைக்கும். ஸோ இது எல்லாமே நீங்க டைரக்டாவும் வந்து வாங்கலாம், இல்ல ஆர்டர் பண்ணியும் நீங்க வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம இப்ப பார்க்க போறது வந்து paper mesh dolls தான் பார்க்க போறோம். கொலு பொம்மைகள்ல காகித கூழ் பொம்மைகளுக்குன்னு நிறைய கிரேஸ் இருக்கு. ஏன்னா வெயிட்லெஸ்ஸா இருக்கும், நல்ல டீடைல்டு வெர்ஷன்ஸா இருக்கும், நல்ல பெரிய பெரிய பொம்மைகளா தீர்க்கமான முகங்களோடு நம்மள்ட்ட கிடைக்கும். ஸோ இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து paper mesh dolls தான். இதுல வந்து லக்ஷ்மி, சரஸ்வதி, ஆஹ் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஸ்பெஷலா தேவநாத சுவாமி வந்திருக்காரு. ஹேமாம்புஜவல்லின்னு சொல்லி அவங்களுடைய தாயாரோட சேர்த்து செட்டா பேப்பர் மெஷ்ல இந்த மாதிரி யூனிக்கான டால்ஸ் எல்லாமே நம்மள்ட்ட கிடைக்கும். அது மட்டும் இல்ல, பேப்பர் மெஷ்ல செய்யற பொம்மைகள் எல்லாமே தீர்க்கமான முகங்களோட இருக்கும். மண் பொம்மைகள்ல ஒரு அடி பொம்மைகளா தான் இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இந்த பொம்மைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு அரை அடியிலேருந்து ஆரம்பிச்சு ஒரு அடி பொம்மைகளா இருக்கக்கூடிய பொம்மைகள், மண் பொம்மைகள், சுட்ட மண் பொம்மைன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நம்ம ட்ரெடிஷ்னலா வைக்கக்கூடியதுதான். அம்பாள் முகங்கள்ல ரொம்ப அழகா தீர்க்கமா இருப்பாங்க. ஸ்பெஷலா நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கிறது வெற்றிலை அம்மன், eight hundred and fifty rupees. நல்லா ஒரு முக்கால் அடி பொம்மையா அழகா செய்திருக்காங்க. இவங்க மட்டும் இல்லாம வரமகாலட்சுமி இருக்காங்க, பர்வத வர்தினி இருக்காங்க. பர்வத வர்தினினா ரொம்ப யூனிக்கான Collections, ரொம்ப அழகா இருப்பாங்க. ராஜராஜேஸ்வரி, காமாட்சி, அர்த்தநாரீஸ்வரர்லயே ஸ்டோன் பினிஷ்ல அர்த்தநாரீஸ்வரர். அடுத்தது நீங்க பாத்தீங்கன்னா ரேணுகா பரமேஸ்வரி, ரொம்ப அழகா அரை சிரசுல ரேணுகா பரமேஸ்வரி ரொம்ப அழகா இருப்பாங்க. கருமாரியம்மன் இருக்காங்க, பாலாம்பிகை இருக்காங்க. மஞ்சள், மஞ்சள்ல ரொம்ப அழகா பிடிச்சி வச்ச மாதிரி மாங்கல்ய வரம் தரும் மஞ்சள் சரடம்மன் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. Thousand nine hundred and fifty rupees. மண் பொம்மையா ஒரு ஒன்னே கால் அடியில செய்திருக்காங்க. ரொம்ப அழகா தீர்க்கமான முகங்களோட இந்த பொம்மைகள் எல்லாமே கிடைக்கும். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த பொம்மைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா தசரா அப்படின்னாவே நம்மளுடைய நவராத்திரி பண்டிகைகள்ல ஸ்பெஷலா வைக்கக்கூடிய செட்டு பொம்மைகள் தான். தட்டு ஆஹ் நம்ம வந்து அஷ்டலட்சுமி சிலைகளும் தசாவதார சிலைகளும் வைக்கிறது ரொம்ப விருப்பமா வச்சுக்குவோம். அதை தாண்டி முருக கடவுளுடைய அறுபடை வீடு செட்டு இருக்கு. தசாவதாரத்திலேயே ரொம்ப யூனிக்கா ஆக்ஷன் தசாவதாரம் செட்டு அப்படின்னு வந்திருக்கு. இதுல வந்து நம்மளுக்கு மண்ணுலயும் கிடைக்குது, பேப்பர் மெஷ்லயும் கிடைக்குது. பேப்பர் மெஷ்ல டூ டிஃப்ரெண்ட் சைசஸ்ல கிடைக்கிறாங்க. அடுத்ததா பாக்குறது ராம் பரிவார். இவங்க வந்து பாத்தீங்கன்னா சீதா, லக்ஷ்மண், ஹனுமனோடு சேர்ந்து ராமர் செட்டு. அடுத்துக்கு ஆஹ் அஷ்டலக்ஷ்மிலேயே ஒரு ரெண்டு மூணு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் சைசஸ்ல வச்சிருக்கோம். அடுத்ததா நீங்க பாக்குறது அஷ்ட பைரவர்.
பைரவர்லயே அஷ்ட பைரவரும் சேர்ந்த மாதிரி செட்டா கிடைப்பாங்க. அடுத்ததா நீங்க பாத்துட்டு இருக்க வந்து திருப்பாற்கடல் செட்டுன்னு சொல்லுவாங்க. பார்க்கடல் கடைவாங்க இல்லைங்களா, அதுல மகாலட்சுமி தாயார் வருவாங்க. அதோடு சேர்த்த மாதிரி எல்லாரும் இருப்பாங்க. இந்த ஃபுல் செட்டு மாதிரி கிடைக்கும். சாய்பாபாவுடைய வரலாறுகள் சொல்லக்கூடிய தனித்தனி பொம்மைகள் மாதிரி இல்லாம இந்த மாதிரி ஃபுல் செட் பொம்மைகள் கிடைக்கும். அன்னபெருமாள் செட்டு. அடுத்தது பாத்தீங்கன்னா பிரகலாதனுடைய செட்டு. பிரகலாதனுக்கு நரசிம்ம பெருமாள் காட்சி கொடுக்கக்கூடிய பிரகலாதன் செட்டு. அடுத்ததான் நீங்க பாக்குறது பீஷ்மர் அம்பு படுக்கையில இருக்கக்கூடிய செட்டு. மகாபாரத கதாபாத்திரங்கள்ல நிறைய கலெக்ஷன் நம்மளோட அலங்கார் ஷாப்ல கிடைக்கும். அடுத்ததா பாக்குறது துர்கா பூஜையோட செட்டு. இந்த மாமா வருவாரு, அது கூட இந்த ஆறு பெண்கள் இருப்பாங்க. விளக்கு பூஜையோடு சேர்ந்து துர்கா பூஜை செய்யற மாதிரி. ஆஹ் அப்புறம் இது பாத்தீங்கன்னா ஆறுமுக கடவுள், அப்படியே உங்களுக்கு வந்து அறுபடை வீடுமே பேப்பர் மெஷ்ல பொம்மைகளா கிடைப்பாங்க. சப்த கன்னிகளுடைய செட்டுகள் இருப்பாங்க. நவ நரசிம்மருடைய செட்டு இருப்பாங்க. தசாவதாரங்கள் இருப்பாங்க. ஆழ்வார்களுடைய செட்டுன்னு சொல்லி பனிரெண்டு ஆழ்வார்களுடைய செட் இருக்கு. ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா பேப்பர் மெஷ் டால்ஸ்ல செய்திருப்பாங்க. பேப்பர் மெஷ் இல்லாம மண் பொம்மைகள்லயுமே செட் பொம்மைகள் கிடைக்கும். அதையுமே நம்ம தொடர்ந்து பார்க்கலாம்.
ஓகே மேம், இப்போ பேப்பர் மெஷுக்கும் ஃபைபர் மெஷுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் வருது?
ஆக்சுவலா பேப்பர் மெஷ் அப்படிங்கிறது காகித கூழ் பொம்மைகள்னு சொல்லுவாங்க. காகிதத்தோடு சேர்த்து கிழங்கு மாவுகள் எல்லாம் கலந்து ஒரு ஆர்கானிக் மாதிரி ஒர்க் பண்ணி அதுல வந்து ஒரு ட்ரை ஃபினிஷ் பண்ணிட்டு நம்மளுக்கு கலரிங் ஒர்க் பண்ணி கொடுப்பாங்க. காகித கூழ் பொம்மைகள் அப்படிங்கிறது தமிழகத்தினுடைய கைவினை கலைஞர்களாக ஸ்பெஷலா செய்யக்கூடிய பொம்மைகள் தான் இந்த காகித கூழ் பொம்மைகள். இது வந்து நம்ம முப்பது வருஷம் நாற்பது வருஷம் பொம்மைகள்லாம் கூட வச்சிருக்கவங்க இருக்காங்க. ஸோ ஈஸி ஹேண்ட்லிங் இருக்கும், வெயிட்லெஸ்ஸா இருக்கும். அந்த ஃபேஸ் ஃபீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப அழகா கொடுத்துருப்பாங்க. ஃபைபர் மெட்டீரியல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆர்டிசன்ஸ் யூஸ் பண்ணக்கூடிய ஃபைபர் மெட்டீரியல். அதாவது இது வந்து ஒரு கெமிக்கலோட ரேஷியோஸ்ல மிக்ஸ் பண்ணி செய்யக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம இப்போ வந்து ஒரு ஹெல்மெட் செய்யறாங்க, ஒரு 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 ஸ்டாண்டர்டான ஒரு ஃபீச்சர்ஸோட செய்யணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு ஃபைபர் டால்ஸ் வந்து நவடேஸ் ரொம்ப ட்ரெண்டிங்கா இருக்கக்கூடிய டால்ஸ். இந்த ஃபைபர் டால்ஸ்லேயே ரெண்டு விதம் பண்ணுவாங்க. ஒன்று வந்து ஃபுல் ஃபைபர் கிளாஸ் மெட்டீரியல்ல பண்ணுவாங்க, இன்னொன்று வந்து மார்பிள் டஸ்டோடு சேர்ந்து ஃபைபர் கிளாஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மார்பிள் டஸ்ட் ஃபைபர் மெட்டீரியல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாஷ் பண்ணிக்கலாம், கலர்ஸ் ஃபீச்சர்ஸ் எதுவுமே ஆகாது, ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ஃபைபர் மெட்டீரியலுமே ஃபீச்சர்ஸ் ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. ஒரு தேர்ட்டி இயர்ஸ் ஃபிஃப்டி இயர்ஸ் நீங்க பொம்மைகள் வச்சாலும் கலர்ஸ் எதுவுமே ஃபேட் ஆகாம ஸ்டாண்டர்ட் கலரிங்ல ஒர்க் பண்ணி தருவாங்க. ஆர்டிசன்ஸ் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த பொம்மைகள் வந்து நல்ல தரமாவும் அந்த முக லட்சணத்தோடவும் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கீங்க இல்லையா, இந்த மூணு பொம்மைகளுமே வந்து பாத்தீங்கன்னா குருவாயூரப்பன். குருவாயூரப்பனை நம்மளுடைய கொலு பொம்மைகள்ல வைக்கிறது நிறைய பேர் பழக்கமா வச்சிருப்பீங்க. நான் உங்களுக்கு எதுக்காக இந்த பொம்மைகள் மூணு பொம்மைகளையும் காமிக்கிறேன் அப்படின்னா த்ரீ டிஃப்ரெண்ட் மெட்டீரியல்ஸ்ல எப்படி நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா மண் பொம்மையா செய்யப்பட்டிருக்கு. இது வந்து ட்ரெடிஷ்னலா மண் பொம்மைகள்ல இந்த மாதிரி திருவாச்சியோட சேர்ந்து பேக் சைட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இருப்பாரு. இதுல ஃபுல் ரிலீஃப்டாவும் வரும், ஹாஃப் ரிலீஃப்டும் வரும். இப்போ நீங்க பாக்குறது ஹாஃப் ரிலீஃப் மண் பொம்மை. இந்த பொம்மையில இருக்கிற ஃபீச்சர்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க.
அடுத்ததா காகித கூழ் பொம்மைன்னு சொல்லக்கூடிய இந்த பொம்மையில இந்த பொம்மை பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரெண்டு அடி உயரத்துல அழகா செய்திருப்பாங்க. இதுல அழகா ஒரு ஒட்டிப்பு வேலை செய்திருக்காங்க பாத்தீங்களா. இந்த மாதிரி ஒட்டிப்பு வேலைகளெல்லாம் செய்து நேர்த்தியா செய்யக்கூடிய பொம்மைகள் இந்த மாதிரி பேப்பர் மெஷ்ல. ஆனா இந்த பேப்பர் மெஷ்ல என்ன ஆகும் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அடிக்கு மேலதான் பொம்மைகள் வந்து தீர்க்கமான முகங்கள்ல செய்வாங்க. ஆஹ் சின்ன சைசஸ்ல கிடைக்கிறது ரொம்ப கொஞ்சம் ரேர் தான். ஸோ பெரிய பெரிய பொம்மைகள் வேணுங்கிறவங்களுக்கு ஆப்ஷன் வந்து இந்த மாதிரி பேப்பர் மெஷ் பொம்மைகள் தான். இந்த மாதிரி எதுவும் இல்லை, நமக்கு வந்து நல்ல ப்ரீமியமா பார்த்த உடனே நமக்கு வந்து கோவில்ல இருக்கக்கூடிய அந்த நேர்த்தியே நமக்கு பொம்மைகள்ல தெரியணும் அப்படின்றவங்க இந்த மாதிரி ஃபைபர் டால்ல எடுக்கலாம். இதோட ரேட் வந்து ஃபோர் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். கரெக்டா ஒரு டென் இன்ச்சஸ்ல தான் இருப்பாரு. ஆனா டென் இன்ச்சஸ்ல எவ்வளவு அழகா தீர்க்கமான முகத்தோட இருக்காருன்னு பாருங்களேன். எதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஹாஃப் ரிலீஃப் பொம்மை தான், ஃபுல்லா சிலையா இருக்காது. ஃப்ரண்ட்ல வந்து ஹாஃப் ரிலீஃப் பண்ணிருப்பாங்க. ஆனா ஃபேஸ் டீட்டெயில்ஸ் அதுல இருக்கக்கூடிய அந்த அங்க லட்சணங்கள் எல்லாம் கரெக்டா மெஷர்மெண்ட்ல ஒர்க் பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஸோ இதுதான் வந்து மெட்டீரியல்ஸ்க்கான டிஃப்ரெண்ட்டு. பட் ஆனா நிறைய பேர் ட்ரெடிஷ்னல் பொம்மைகள் வாங்கணும், மண் பொம்மைகள் தான் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. மண் பொம்மைகள் மட்டும் வைக்கிறவங்க இருக்காங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய கரண்ட் ட்ரெண்டுக்கு அவங்க அவங்களுடைய வசதிக்கு தகுந்தா போல இருக்கணும். பட் ஆனா மண்ணுல பிடிச்சு வச்சா கூட மஞ்சள்ல பிடிச்சு வச்சா கூட மூர்த்தி மூர்த்தியானவர் தான் அப்படின்றத சொல்லுவாங்க இல்லைங்களா.
கண்டிப்பாக.
சோ இது மெட்டீரியல் அப்படிங்கறதெல்லாம் தாண்டி ஒரு விழாவும் கலைகளும் ஒரு சேர இருக்கக்கூடிய நவராத்திரி பண்டிகையில எல்லா பொம்மைகளுமே நம்ம ப்ரமோட் பண்றோம். சோ நம்மளோட அலங்கார் ஷாப்ல எல்லா பொம்மைகளுமே கிடைப்பாங்க.
ஓகே மேம், இப்போ வெயிட் வைஸ் எப்படி மேம் இருக்கும்?
மண் பொம்மைகள் கண்டிப்பா வெயிட் கூட தான் இருக்கும், அதிகமா இருக்கும்.
அதிகமாக இருக்கும் கண்டிப்பாக.
ஒரு ஒரு பேக்கிங், அதாவது சிங்கிள் பேக்கிங் போகும்போது ஒரு வெயிட் வரும், டபுள் பேக்கிங் டால்ஸா இருந்தா ஒரு வெயிட் வரும். மண் பொம்மைகளை தரம் வாரி பிரிச்சிருப்பாங்க. அதே மாதிரி நீங்க அதுக்கு அடுத்து வெயிட்லெஸ்ஸா வேணும்னு போனீங்கன்னா ஃபைபர் டால்ஸ்லயும் பேப்பர் மெஷ்லயும் போகலாம். என்னன்னா ஃபைபர் டால்ல உங்களுக்கு காம்பேக்ட் சைசஸ்ல கிடைப்பாங்க.
கண்டிப்பாக.
ஆஹ் பேப்பர் மெஷ் டாலா இருந்தா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் பொம்மைகள் தான் கிடைப்பாங்க. பிரீமியமோட டால்ஸ்ல நம்ம அடுத்ததா பார்க்க போறது வந்து ஒயிட் சிமெண்ட்னு சொல்லக்கூடிய இந்த ஜிப்சம் மெட்டீரியலால் செய்யப்படுற பொம்மைகள் தான். இதுவுமே பாத்தீங்கன்னா ஆர்டிசன்ஸால செய்யப்படுறது தான். அழகான ஸ்ருங்கேரி சாரதாம்பாள் இருக்காங்க. கரெக்டா ஒரு எயிட் இன்ச்சஸ் உயரம். ரேட் வந்து பாத்தீங்கன்னா thousand two hundred and fifty rupees. இந்த மாதிரி தீர்க்கமான முகங்களோட கொஞ்சம் வெயிட்டா இருந்தாலும் பரவாயில்ல, நாங்க இந்த மாதிரி கொஞ்சம் அழகான டால்ஸ் வேணும், ஆர்டிசன்ஸோட டால்ஸ் வேணும்னு விருப்பப்படுறவங்களுக்கு இது எல்லாமே ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். ஸ்ரீதேவி பூதேவியோட Perumal seven hundred and fifty rupees வருவாங்க. கஜலட்சுமி இருக்காங்க, உப்பிலியப்பன் இருக்காரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி வரதரும் பெருந்தேவி தாயாரும் இருக்காங்க. சோமாஸ் கந்தர், சோமாஸ் கந்தருக்கு பேக் சைட்ல நீங்க பாக்குறவங்க திருநெல்வேலி கோமதி அம்மன் சங்கரன் கோவில்ல இருப்பாங்க கோமதி அம்மன் அவங்க. அடுத்ததா காமாட்சி அம்மன் இருக்காங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா ஆதிபராசக்தி இருக்காங்க. மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தினா நல்ல டீட்டெயில்டா அந்த கோவில்ல வந்து மூர்த்திகள் எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரியே செய்து கொடுப்பாங்க. இது வந்து ஜிப்சம் மெட்டீரியலால செய்திருக்காங்க. Thousand two hundred and fifty rupees. கொஞ்சம் வெயிட் இருக்கும், ஆனா கலரிங் ஆப்ஷன்லாம் சூப்பரா டிட்டோவா ஃபைபர்ல எப்படி பண்றாங்களோ அதே மாதிரியே செய்து கொடுப்பாங்க. நீங்க இப்ப பாத்துட்டு இருக்க செட்டு பாத்தீங்க அப்படின்னா பூரி ஜெகநாத பெருமாள். வேர்ல்டுலயே வந்து பூரியில மட்டும்தான் பெருமாள் வந்து கிருஷ்ணாரோட ரூபத்துல தன்னுடைய அண்ணனும் தங்கையோடு சேர்ந்து இருப்பாங்க. எல்லா கோவில்கள்லயுமே வந்து பாத்தீங்கன்னா ஜோடியோட சேர்ந்து இருப்பாரு.
கண்டிப்பாக
ஆஹ் அவர் இல்லாம தன்னுடைய அண்ணா தங்கையோடு சேர்ந்து இருக்கக்கூடிய டெம்பிள் வந்து பூரி ஜெகநாத்.
பூரி ஜெகநாத்.
எஸ்பெஷலா ரொம்ப இந்த அந்யோன்யங்களை குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கறதுக்காகவே நிறைய நிறைய இந்த மாதிரி கொலு பொம்மைகள் நாங்க கலெக்ட் பண்ணியிருக்கோம். எஸ்பெஷலா பூரி ஜெகநாத பெருமாள் ரொம்ப யூனிக்கா இருப்பாரு. மண் பொம்மைகளை மட்டும் இல்ல, நீங்க ஒரிசால கிடைக்கக்கூடிய, அதாவது மூர்த்தி வந்து அங்க கோவில்ல ஃபுல்லாவே உங்களுக்கு உட்டுல கார்விங் பண்ணியிருப்பாரு இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஸோ அதை ரெப்ளிகேட் பண்ணி கொலு பொம்மைகளுக்குமே அழகா உட்டுல கார்விங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். அதையுமே பார்க்கலாம். நம்ம மண்ணுல பார்த்தோம் இல்லைங்களா, அதே மாதிரி அழகா பட்டச்சித்திர ஆர்ட்னு சொல்லக்கூடிய ஆர்ட் மூலியமா ரொம்ப அழகா, அதாவது தமிழ் இந்தியாவினுடைய கலைகள்ல ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆர்ட் வந்து பட்டச்சித்திர ஆர்ட் ஒரிசா மாவட்டத்துல. அங்கேயே அழகா இந்த மாதிரி பட்டச்சித்திராலேயே உட்டுல கார்விங் பண்ணி பூரி ஜெகநாத் செட்டு ஒரு மூணு பீஸும் சேர்ந்த மாதிரி ஒரு செட்டுல வருவாங்க. ரேட் வந்து thousand nine hundred and fifty rupees. இதுலயே கொஞ்சம் பெரிய சைசஸுமே இருக்காங்க. நீங்க மேல பார்த்துட்டு இருக்க இந்த பூரி ஜெகநாத் செட்டு இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர், பலபத்ரன், சுபத்ரை மூணு பேரும் சேர்ந்த மாதிரி நமக்கு கிடைச்சிருவாங்க. இந்த செட்டு வந்து பாத்தீங்கன்னா ஒரிசா ஆர்ட்ல ரொம்ப அழகா யூனிக்கா கிடைக்கக்கூடியதான். நீங்க டெய்லி பூஜையிலேயே கூட வச்சு நீங்க வழிபடலாம். உட்டால தான் செய்திருக்காங்க.
ஆ மேம், நான் சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஷாப்ஸ் இருக்குது.
ஆமா,
நான் ஏன் வந்து அலங்கார் ஷாப் வந்து போரூர்ல வந்து வாங்கணும்?
என்ன அப்படின்னா சென்னை போரூர் அலங்கார் அப்படிங்கிறதோட ஸ்பெஷாலிட்டியே நாங்க வந்து இந்திய கைவினை கலைஞர்களுடைய கலெக்ஷன்ஸோடது. Not only நம்ம கொலு பொம்மைகள்னா ஒன்னா மண் பொம்மைகள் மட்டும் வாங்குறோம், இங்க லோக்கல் பர்ச்சேஸ் மட்டும் பண்றோம் அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி இந்தியா ஃபுல்லா இந்த தசரா ஃபெஸ்டிவலுக்கு என்னென்னலாம் ப்ரொடக்ஷன் பண்றாங்க அப்படின்றத வருஷம் ஃபுல்லா நாங்க கலெக்ட் பண்ணி இந்த பர்டிகுலர் சீசன்ஸ்ல நாங்க போடுறோம். உங்க எல்லாருக்குமே தெரியும், வருஷம் ஃபுல்லா நான்கு நவராத்திரிகள் ரொம்ப விமர்சையா கொண்டாடப்படுது. அதுல வந்து இப்ப இருக்கக்கூடிய இந்த புரட்டாசி அமாவாசை நம்மளுடைய தமிழகத்தினுடைய சவுத் சைடு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப விமர்சையா கொண்டாடுவாங்க. சவுத் சைடு மட்டும் இல்லாம இந்த நவராத்திரியை தான் தசரா பூஜா அப்படின்னு சொல்லிட்டு இந்திய மாநிலங்கள் எல்லாத்துலயுமே ரொம்ப ஸ்பெஷலா கொண்டாடுவாங்க. ஸோ இந்த கொண்டாட்டத்துல பொம்மைகளும் கலைகளும் சேர்ந்து ஒரு கொண்டாட்டமா ஒரு விழாவா கொண்டாடக்கூடிய இந்த தசரா பூஜையை நம்மளோட அலங்கா ஷாப்ல எல்லாருக்குமே, எல்லா ஊர் ஆட்களுக்குமே எல்லா பொம்மைகள் போகணும், எல்லாருடைய மேக்கிங்குமே வந்து ரொம்ப ஸ்பெஷலா, ஸ்பெசிஃபைடா, யூனிக்கா இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி நாங்க வச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி பொம்மைகள் தேடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள ரீச் அவுட் பண்றதுக்கெல்லாம் எங்களுக்கு வந்து இந்த ஆன்லைன் ப்ரொமோஷன்ஸ் எல்லாம் தேவைப்படுது. அது தாண்டி நேர்ல வர்றவங்களுக்கு அவங்க வாங்குறாங்களோ இல்லையோ, எவ்வளோ பொம்மைகள் எந்தெந்த ஊர்ல இருந்து வர்றது அப்படிங்கிறத ஸ்பெசிஃபைடா நம்மளோட ஷாப்ல வந்தாங்கன்னா பார்க்கலாம்.
ஓகே மேம், அதேமாரி நம்மக்கிட்ட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது, அது ஏன்?
ப்ரீமியம் டால்ஸ் இல்லைங்களா, ஆர்டிசன் செய்யறாங்க. இப்போ ஒரு பொம்மையை வந்து நம்ம நார்மலா ஒரே பேக்கிங் எடுத்து ஸ்ப்ரே கலர்ஸ் பண்றதுன்னு ஒண்ணு இருக்கு.
ஓகே,
அதுவே நீங்க டபுள் பேக்கிங் பண்ணும்போது அந்த பொம்மையினுடைய அந்த பொருளுடைய தரம் வந்து அதிகமாகுது. ஸோ தரமானது அதிகமாகும் போது அதற்கான விலையும் கண்டிப்பா கொடுக்க வேண்டியதா இருக்கு. நீங்க இப்ப வந்து நம்ம அவங்களுக்கான ஆதரவு கொடுக்கறோம் அப்படின்றதுனால ஆஹ் இன்னுமே ஃபியூச்சர்ஸ்ல வரும்பொழுது கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைசஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணும்போது ஒரு ரீசனபிள் ப்ரைஸ் கிடைக்கிறதுக்கு கண்டிப்பா வாய்ப்புகள் இருக்கு.
நம்மகிட்ட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ மேம் இருக்குது?
பேசிக்கா நாங்க வந்து ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்தே கொலு பொம்மைகள் ஸ்டார்ட் பண்றோம்.
ஓகே,
ஹண்ட்ரட்ல இருந்து ஆரம்பிச்சு up to fifty thousand seventy thousand வரைக்கும் இருக்கு. அப் டு டூ லேக்ஸ் வரைக்கும் கூட பெரிய செட்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம்.
இப்போது ஒரு செட்டோட ப்ரைஸ் எவ்வளோ மேம் ஆகுது ஸ்டார்டிங்?
ப்ரீமியம் டால்ஸ்ல கூட இருக்கு. பேசிக்கா ஒரு செட்டு பாத்தீங்க அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு செட்டா பாத்தீங்கன்னா ஒரு இளநீர் கடையை வச்சு இருக்க மாதிரி ஒரு செட்டு, டீ கடை வச்சிருக்க மாதிரி செட் எல்லாமே கூட இருக்கு. பேசிக்கா ஒரு எயிட் ஹண்ட்ரட் அண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்ல இருந்து செட்டு பொம்மைகள். தனி பொம்மைகள் ஆரம்பிக்கும் பொழுது மினிமமா ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஆரம்பிக்கிறோம். செட் பொம்மைகள் வந்து எயிட் ஃபிஃப்டில இருந்து ஆரம்பிச்சு அப் டு உங்களுக்கு ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரைக்கும் கூட இருக்கு.
அதாவது நீங்கள் மண் பொம்மை தான் சொல்கிறீங்க கரெக்டாக?
ஆமா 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 ஆமா.
நூறுரூபாலேருந்து இருக்குன்றீங்க. ஓகே, இது ஃபைபரு நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் மெஷின் மேம்?
ஃபைபர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா செட் பொம்மைகளா கிடைக்காது, அதுல எல்லாமே தனி பொம்மைகள் தான் கிடைக்கும்.
ஓகே
தனி பொம்மைகள் கிடைக்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே அழகா ஆஹ் முக லட்சணத்தோட ஆர்டிசன்ஸோடது. இப்போ ஒரு ஒரு ஆர்டிசன்ஸே ஒரு நூறு பொம்மை செய்யறாரு அப்படின்னா அதுல ஃபர்ஸ்ட் ஒரு பத்து பொம்மை பதினஞ்சு பொம்மை வந்து ரொம்ப அழகா யூனிக்கான அந்த ஃபீச்சர்ஸ்ல கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி யூனிக் கலெக்ஷன்ஸ் எல்லாம் நம்மளோட அலங்கார் ஷாப்ல பார்க்கலாம்.
ஓகே மேம், இப்போ மினியேச்சர் சொன்னீங்க பார்த்தீங்களா, அந்த ஐட்டம் பார்க்கலாமா?
ஆமா, தாராளமா பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய ஷாப்ல இருக்கக்கூடிய மினியேச்சர் டால் கலெக்ஷன்ஸை தான் இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த படிக்கட்டுல இருக்கிறது எல்லாமே குட்டி குட்டியா ஒரு three inches, four inches, five inches இந்த பேஸ்ல இருக்கக்கூடிய சைசஸ்ல இருக்கக்கூடிய டால்ஸ் தான். இது எல்லாமே பாத்தீங்கன்னா marble dust fibre, clay dolls, fibre dolls, wooden டால்ஸ்ன்னு நிறைய வெரைட்டிஸ்ல ஒர்க் பண்ணிருப்பாங்க. கொண்டப்பள்ளியில கிடைக்கக்கூடிய தசாவதாரம் செட் இருக்கும். பூரி ஜெகநாத் எவ்வளவு குட்டி சைஸ்ல இருக்கார் பாருங்க. அழகா இங்க பாத்தீங்கன்னா அப்படின்னா இது சென்னப்பட்னா டால்னு சொல்லுவாங்க. குட்டி குட்டி முருகர் சிலை, ஆதியோகி, ஐயப்பன், குபேரர், முருகரோடது, அப்புறம் லக்ஷ்மி துர்கா சரஸ்வதி, லக்ஷ்மி சரஸ்வதி, குட்டி குட்டியா கிருஷ்ணர் சிலைகள்னு ரொம்ப அழகா நேர்த்தியா இருக்கக்கூடிய குட்டி குட்டி டால்ஸ் எல்லாம் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இது ஏஐ டால்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அழகான ஒரு குட்டி பால முருகர், பால விநாயகர்னு இந்த குழந்தை பருவத்துல இருக்கக்கூடிய பொம்மைகள் எல்லாமே நல்லா இருக்கும். இதோட Collections பாத்தீங்கன்னா தெரியும். குட்டிய சிவன் நடந்து வராரு பாருங்க. சிவன், குட்டிய பால துர்கா இருக்காங்க, பால ஹனுமன், அப்புறம் பால முருகர், பால ராமர்னு ரொம்ப அழகா இருப்பாங்க. இந்த பொம்மையெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து சிவன் ஃபேமிலி, இது ஃபுல் ஃபேமிலியுமே குட்டியா ஒரு ஃபைவ் இன்ச்சஸ் தான். சிவன், பார்வதி, முருகர், விநாயகரோட ரொம்ப அழகா நேர்த்தியா செய்திருப்பாங்க.
சிவன்.
இந்த மாதிரி குட்டி மினியேச்சர் டால்ஸ்லாம் கூட நம்மள்ட்ட ஷாப்ல கிடைக்குங்க.
ஓகே, மினியேச்சரோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ மேம் ஆகுது?
மினியேச்சர் வந்து ஸ்டார்டிங் பேசிக் ஹண்ட்ரட் ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம். இப்போ நீங்க பாத்துட்டு இருக்க இந்த செட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா லல்லா லல்லி செட்டுன்னு சொல்லுவாங்க.
ஓகே,
லல்லாவும் லல்லியும், கிருஷ்ணரும் ராதையும் குழந்தையினுடைய ரூபத்துல அழகா காட்சி தராங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பிருந்தாவன்ல இருந்து கிடைக்கிறாங்க. பிருந்தாவன்ல குழந்தைகளுடைய அழகான ஒரு தோற்றத்துல இருக்கக்கூடிய ராதாவும் கிருஷ்ணரும். இந்த ஃபுல் செட்டோட ரேட் இந்த ரெண்டு பொம்மைகளும் சேர்த்து சிக்ஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட். நல்லா ஆர்னமெண்டலா இருப்பாங்க. இவங்களோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா ரெண்டு பேருமே கையை தூக்கிட்டு நம்மளை தூக்கிக்க சொல்ற மாதிரி, என்னை வந்து கொஞ்சம் தூக்கிக்கோங்களேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ரொம்ப அழகா இருப்பாங்க. நல்லா சிரிச்ச முகத்தோட நல்லா சப்பியா குழந்தைகளா இருப்பாங்க. இந்த செட்டோட rate six thousand eight hundred rupees. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது நம்மளோட அலங்கார் ஷாப்ல யூனிக்கே கிடைக்கக்கூடிய ஒரு சிலை தான் பாக்குறீங்க. சிவனும் பார்வதியும் அர்த்தநாரீஸ்வரரா இருக்காங்க. சிவனானவர் முருகனை கையில தாங்கி பிடிச்சிட்டு இருக்காரு. பார்வதி விநாயகரை மடியில அமர்த்தி இருக்காங்க. இந்த மாதிரி அழகான யுனிக்கான அர்த்தநாரீஸ்வரர் சிலை எங்கேயுமே கிடையாதுங்க. நம்மளோட அலங்கார் ஷாப்ல ஸ்பெஷலா கிடைக்கும். நம்மளோட ஷாப் சென்னை போரூர் Mugalivakkam பகுதியில இருக்கு. மண்ணால செய்யப்பட்ட அழகான வாராகியம்மன் சிலை. இந்த சிலையோட rate thousand six hundred and fifty rupees. இந்த சிலையோட rate thousand nine hundred and fifty rupees. இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறது பேப்பர் மெஷ்ல ஒரு ரெண்டு அடி உயரம் கொண்ட வாராகி அம்மன் ரொம்ப அழகா செய்திருக்காங்க. நல்ல ஒரு எட்டு கைகளோட நல்ல ரிலீஃப்டோட பீஸ். இது வந்து பேப்பர் மெஷால செய்திருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா eight thousand eight hundred rupees. அடுத்ததான் நீங்க பாத்துட்டு இருக்கிறது சிவனை மடியில தாங்கி அழகா அமர்ந்திருக்கக்கூடிய வாராகி அம்மனுடைய சிலை. ரொம்ப அழகான தோற்றத்துல பச்சை பட்டுடுத்தி உட்கார்ந்திருக்காங்க. இவங்களோட ரேட்டும் seven thousand eight hundred rupees. அமர்ந்த கோலத்துல பச்சை வண்ண திருமேனியோடு காட்சி கொடுக்கக்கூடிய அழகான ஒரு வாராகி சிலை rate nine thousand eight hundred rupees. Ambal ஸ்வரூபங்கள்ல ரொம்ப அழகா யூனிக்கான சிலைகள் நம்மளோட அலங்கார் ஷாப்ல கிடைக்கும். இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கவங்க கம்பா நதி காமாட்சி அம்மன். காஞ்சிபுரத்தினுடைய கோவில்ல இருக்கக்கூடிய ஒரு அம்பாள் சிலையை தான் நம்ம அழகா கொலுபொம்மையினுடைய ரூபத்துல பாக்குறோம். நதிக்கரையில நதி மண்ணை அழகா சேர்த்து பிடிச்சு ஒரு லிங்க வடிவத்தை பூஜித்ததா ஒரு ஐதீகம் உண்டு. காமாட்சி அம்மனை பூஜித்தாங்க. பூஜிக்கும் பொழுது அந்த நதியினுடைய ஓட்டத்துல எங்க கரைஞ்சிட போறாருன்னு அவரை சேர்த்து அணைச்சு பிடிச்சிருக்க மாதிரி ரொம்ப அழகா கம்பா நதி காமாட்சின்னு சொல்லக்கூடிய அழகான லிங்க ஸ்வரூபத்தோட சேர்ந்த ஒரு பொம்மை. இந்த பொம்மையோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா six thousand eight hundred. Paper மெஷ்ல ஒரு டூ ஃபீட் டாலா இருக்காங்க.
இதுலயே அழகா மண் பொம்மையாவும் கிடைப்பாங்க. இந்த மாதிரி அழகான ஒரு மண் பொம்மை சிலை இருக்கு. ரேட் வந்து thousand two hundred and fifty rupees. நம்ம ஷாப்க்கு ரெகுலரா வரக்கூடிய ஒரு கஸ்டமர் தான் இவங்க. இவங்களோட ஃபீட்பேக் நம்மளோட ஷாப் பத்தி எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கிறதுல நானுமே ஆர்வலா இருக்கேன். ஸோ மேம் சொல்லுங்க.
இங்கே கலெக்ஷன் சூப்பராக இருக்குது. பொம்மையெல்லாம் வந்து அதோடைய கிளாரிட்டி, ஃபேஸு, அப்புறம் இந்த பெயிண்டிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. அண்ட் ரேட்டும் ரொம்ப நல்லா இருக்குது.
Thank you ma'am.
கண்டிப்பாக எல்லாருமே வரணும். அண்ட் லாட் ஆஃப் Collections நீங்கள் எங்கெங்கேயோ போய் தேடுறதை விட எல்லாமே இங்கே ஒரே ஷாப்பில் கிடைக்குது.
Thank you thank you ma'am. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்க இந்த அம்பாள் ரொம்ப அழகா இருப்பாங்க. இவங்க வந்து வைத்தீஸ்வரன் கோவில்ல இருக்கக்கூடிய ஆடிப்பூர அம்மன்னு சொல்லி வந்திருக்காங்க. அழகா பஞ்சகஜம் கச்ச கட்டிட்டு நின்னுட்டு இருக்காங்க இல்லைங்களா? வைத்தீஸ்வரன் கோயில்ல தையல் நாயகியா இருக்கக்கூடிய அம்பால ரொம்ப அழகா, அதாவது நோய் நொடியெல்லாம் இல்லாம இந்த ஆபரேஷன் செய்யற அளவுக்கு கூட போவாங்க. ஆஹ் உடல்நிலை வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கவங்களுக்கு கூட ஒரு வேண்டுதலோட இந்த அம்மன் கிட்ட போனா அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி கொடுத்து நம்மள ரொம்ப ஆரோக்கியமா வச்சிருக்கக்கூடிய அம்பாள்ல ஆஹ் ரொம்ப ஸ்பெஷலா இந்த தையல் நாயகியை வணங்குறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி ஆத்மார்த்தமா ஒரு பொருளை ஆஹ் பொம்மையோட வாங்கி வைக்காம ஒவ்வொரு பொம்மைகளுக்கும் அந்த பொம்மைகளுக்கான ஆஹ் என்ன தாத்பரியத்துக்கோட வைக்கிறோம் அப்படிங்கறது தெரிஞ்சு நீங்க வச்சீங்கன்னா உங்களுடைய வீட்டு கொலு வந்து எல்லாராலையும் பேசப்படும். அந்த மாதிரி உங்க வீட்டு கொலு வந்து பேசப்படக்கூடிய கொலுவா இருக்கணும் அப்படின்னா உங்களுக்கான யுனிக்கான கலெக்ஷன்ஸ் கலெக்ட் பண்றதுக்கு நம்மளோட அலங்கார் ஷாப் உங்களுக்கான ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். வரக்கூடிய அக்டோபர் ரெண்டாம் தேதி வரைக்கும் நேர்ல வந்து பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா நீங்க டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வந்து மண் பொம்மைகளுக்கும் பேப்பர் மெஷ் பொம்மைகளுக்கும் அவைல் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா எல்லா ஊர்களுக்கும் கொரியருமே அனுப்புறோம். ஸோ பேன் இந்தியா ஷிப்பிங் இருக்கிறதுனால நீங்க அதையும் பயன்படுத்திட்டு வாட்ஸ்அப் மூலியமா ஆர்டர் வாங்கிக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கான ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். Thiramai Pettagam அப்படிங்கிற இந்த சேனல் மூலியமா உங்க எல்லாரோடையும் நம்மளுடைய அலங்கார் ஹேண்டிகிராஃப்ட்ஸ் உடைய பொம்மை கலெக்ஷன்ஸ் உடைய எல்லா கலெக்ஷன்ஸும் ஷேர் பண்ணிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க எல்லாருக்குமே சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுவும் Thiramai Pettagam சேனல்ல இருக்கக்கூடிய எல்லா வியூவர்ஸ்க்குமே என்னோட நன்றிகளும் சொல்றேன். ஏன்னா நிறைய பேர் ஆதரவு தருவீங்கன்ற நம்பிக்கையோட தான் இந்த பதிவை முடிக்கிறோம். நன்றி. நம்மளுடைய ஷாப் வந்து போரூர் முகலிவாக்கத்துல இருக்கு. முகலிவாக்கத்துல அரச மரம் அப்படிங்கிறது நிறைய ஃபேமஸான ஒரு பிளேஸ் தான். இந்த அரச மரத்துல இருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லயே நம்மளோட ஷாப் வந்துடும். பர்டிகுலரா பாத்தீங்கன்னா நம்மளோட ஷாப்க்கு எதிர்த்தாப்புலயே பாரத் பெட்ரோலியம் இருக்கு. பெட்ரோலியத்துக்கு ஆப்போசிட் சைட் ஷாப் தான் இருக்கும். மெயின் ரோட்ல, அதாவது முகலிவாக்கம் மெயின் ரோட்ல பாரத் பெட்ரோல் பங்குக்கு ஆப்போசிட்ல நம்மளோட ஷாப் இருக்கு. டைரக்டா நீங்க வந்து உங்களோட கலெக்ஷனை வாங்கிக்கலாம்.